வளமான தமிழகம், வலிமையான பாரதம். தமிழ் மாநில காங்கிரஸ் பதினோராம் ஆண்டு தொடக்க விழா தென்காசி தெற்கு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம்.
பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி.
தமிழ் மாநில காங்கிரஸ் பதினோராம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வேண்டுகோளுக்கிணங்க தென்காசி தெற்கு மாவட்டத்தில் ஆலங்குளம் நகரம், ஆலங்குளம் ஒன்றியம், கடையம் தெற்கு மற்றும் வடக்கு ஒன்றியம், பாப்பாக்குடி நகரம், பாப்பாக்குடி ஒன்றியம், ஆழ்வார்குறிச்சி பேரூர், கீழப்பாவூர் பேரூர் மற்றும் ஒன்றியம், முக்கூடல் பேரூர் உட்பட பல்வேறு இடங்களில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு தென்காசி தெற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் என் டி எஸ் சார்லஸ் கட்சி நிர்வாகிகளுடன் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் தென்காசி சாலை ஜோதி நகரில் கட்சி கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் நகர தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் எஸ் பி முருகன் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் பி காசி பெருமாள், பாப்பாக்குடி சுப்பிரமணியன், மாவட்ட பொதுச் செயலாளர் பொன்னுசாமி விஜயராம், மாவட்ட செயலாளர்கள் முத்துக்குமார், திருமால் அழகன், மாவட்ட பொருளாளர் கே பி சமுத்திரபாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டார தலைவர் பிரபாகரன் சிவன் பாண்டி, வட்டார தலைவர்கள் பாப்பாக்குடி ஆரோக்கிய சார்லஸ், கடையம் தெற்கு தெய்வகுமார், கடையம் வடக்கு கொம்பையா பாண்டியன், கீழப்பாவூர் மகாராஜன், நகர தலைவர்கள் கீழப்பாவூர் முருகேசன், ஆழ்வார்குறிச்சி ரமேஷ், முக்கூடல் மதன் மற்றும் வேலுச்சாமி, கவிப்பாண்டியன், மணிராஜ், கருவேல் செல்வம், மணிகண்ட பிரபு, ராதாகிருஷ்ணன், ஜான்சன், சுரேஷ், எஸ் ராமசாமி, துரைப்பாண்டி, சிங்கராஜா, சிங்கம் உட்பட தமிழ் மாநில காங்கிரஸ் தென்காசி தெற்கு மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தமிழ் மாநில காங்கிரஸ் தென்காசி தெற்கு மாவட்ட தலைவர் என் டி எஸ் சார்லஸ் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.